ஹலோ my warriors, என்ன பண்ணீங்க? எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு வீடியோ. நம்ம இனி தூங்கிட்டு இருக்காரு. என்னப்பா நான் எடுத்துட்டு வா. தலைமை சார் தூங்கிட்டாரு, சாப்பிடல. ஆனால் சாருக்கு ஒரு சின்ன கிஃப்ட், சைக்கிள் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் சாருக்கு தூங்கிட்டாரு. மணி எத்தனைப்பா அது?
ம்.
எட்டா? ஆமாம்,
அதான் கொடுங்க, ஃபோன் பண்ணி தரேன்.
எட்டாயிடுச்சு. சாருக்கு வந்து இன்றைக்கி சைக்கிள் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட மூணு வயசு ஆச்சு, இப்போ தான் வாங்கியிருக்கோம். ஏப்பா இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் கண்டினியூ பண்ணுறேன். சாரி வாரியார்ஸ், அன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன்ட்டு சொல்லிட்டு வச்சேன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக பண்ண முடியல. தம்பிக்கு வந்து வயசு மூணாச்சு, இப்போ தான் சைக்கிள் வாங்கி கொடுக்குறீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா இப்போ தான் என்கிட்ட காசு இருந்துச்சு. தம்பிக்கு வந்து இந்த மாதம் கொஞ்சம் எங்களுடைய இதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு எங்களை இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக செலவு பண்ணிட்டோம். ஃபேமிலியில் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டோம். அதனால் தம்பிக்கு ஒரு சைக்கிள் வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை இருந்து இந்த இதில் தான் வாங்க முடிஞ்சுது. இந்த சைக்கிள் எங்கே வாங்கினோம்னா happy world happy world Karur பைபாஸில் இருக்குது, அங்கே வாங்கினோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு கொடுத்தாங்க. நல்ல ரேட்டு. ப்ரோ வந்து நல்லா நெகோசியபிள் பண்ணி கொடுத்தாரு. Thousand nine nine hundred something வந்துச்சு. ஆனால் தம்பிக்கு எடுத்தது வந்து பின்னாடி வந்து நம்ம ஸ்டிக் இல்லாமல் மைக்கு மட்டும் வச்சு வர மாதிரி ஸ்பீக்கர் மைக்கு பட்டன் சிஸ்டத்தோட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு சொன்னால் அவங்க வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஃபைனல் பே பண்ணோம். நல்லா ஒர்த்தபுளான ஒரு ரேட்டு. எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருந்துச்சி. அவருக்கு ரொம்ப நன்றி. ஹாப்பி வேர்ல்டு கம்பெனி அந்த கடையில் வேலை செய்கிற அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அந்த அண்ணன் பேர் நான் கேட்கல. என்ன வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு வாரம் ஆக போகுது. சைக்கிள் வந்து என்ன கலர்னால் ஆரஞ்சு பிளாக், அந்த கலர் தான் மேக்ஸிமம் இருந்தது, வேறு கலர் இல்லை. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தம்பி வந்து ச சைக்கிள் அந்த வீடியோ எல்லாமே இன்ஸ்டாலே அப்லோட் பண்ணுறேன், யூடியூப்லேயும் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் பிளான், மூணு வருஷம் ஆயிடுச்சு நான் தம்பிக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியாமல் கொஞ்சம் ரொம்ப கவலையாக இருந்தேன். என்னடா அவனுக்கு மூணு வயசு ஆகி போச்சு, இன்னமும் சைக்கிள். கடையில் அந்த ஹாப்பி வேர்ல்டு ப்ரோ என்ன சொன்னார்னா, பெரிய சைக்கிளாக வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னா. அப்படி இல்லை ப்ரோ, அவன் இப்போ தான் சைக்கிளை ஓட்டி பல வாங்குறான், அதனால் சின்ன இதுலேருந்தே போயிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லி தான் அந்த ரேட்டு பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப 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 thanks. அடுத்து என்னங்கிறது, அவர் அடுத்து அவருக்கு வந்து பர்த்டே வரப்போகுது. ஃபோர்த் இயருக்கு உண்டான பர்த்டே வரப்போகுது. இப்போ ஃபோர்த் இயர்னால் என்ன சொல்லப்போனால் செவன் மந்த் இருக்குது. டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அவரோட பர்த்டே. அவருக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாங்கிறதான் தெரியாமல் முழிச்சிட்ருக்குறோம் ஃபோர்த் இயர் பர்த்டேக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thanks. Rate வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தது. நாங்கள் டூ தௌசண்ட் தான் பிளான் வச்சுருந்தோம். சைக்கிள் வாங்க போகிறோம், என்ன ப்ரைஸ் வரும் தெரியாது, அதனால் நம்ம ஒரு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனோம். ஆனால் நல்லா நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தாரு. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சொல்லி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபைனல் பண்ணார். ரொம்ப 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 thanks bro. உங்கள் இன்ஸ்டா ஐடியெலாம் நான் ஃபாலோ பண்ணி தான் அவங்க கடைக்கு வந்து நான் உங்களுக்கு நேர்லேயே சொல்லியிருப்பேன். அதனால் நான் இந்த கடைக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Happy world from Karur bypass, Madurai Salem bypass with city outer. ஓகேங்களா? இது அட்ரஸ் போய் பாருங்கள். அதை விட டீட்டெயில்ஸான வேணும்னா நீங்கள் எதுக்கு பக்கத்துலனா லேண்ட்மார்க்னா அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸான ஏரியா கிடையாது. சேலம் பைபாஸ் டு சிட்டிக்குள்ளே வரும்போது ஒரு கட் ரோடு லெஃப்ட் சைடு பிரியும், அந்த லெஃப்ட் சைடில் உள்ளே இருக்குது ஹாப்பி வேர்ல்டுன்ட்டு. போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஹாப்பி, பாய் பாய் பாய்.